Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாளை தேர்வு முடிவில் மாற்றம் அமைச்சர் உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ தமிழகம் முழுவதும் பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு நாளை மே பதினாறாம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியாக இருக்குது. இப்போ அந்த நாளை வெளியாகக்கூடிய தேர்வு முடிவில் மாற்றம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டென்த்துக்கான ரிசல்ட்டு மார்னிங் வருது, லெவன்த்துக்கான ரிசல்ட்டு ஆஃப்டர்நூன் செஷன் வருது. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே நம்ம தமிழக பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ள சர்க்குலர் வந்து இதுதான். இந்த சர்க்குலரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாளை வெள்ளிக்கிழமை காலை ஒம்பது மணிக்கு தேர்வு முடிவுகள் வெளியாகுது. ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் W W dot T N result N I C dot in. அதே மாதிரி ப்ளஸ் ஒனுக்கு வந்து ரெண்டு மணிக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் எதுவும் இல்லை, நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் செஞ்சுருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒம்பது மணிக்குனா ஒம்பது மணிக்கு ரிசல்ட் வராது, ஒரு நைன் ஒரு நைன் டென்னு நைன் ஃபிஃப்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்போ அதன் அடிப்படையில் அஃபிஷியலாக வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த வெப்சைட் நான் காட்டுறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதான் அந்த வெப்சைட். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, T N S S L C tenth standard result Friday பதினாறு May twenty twenty five timing வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது பத்துக்கு தான் வந்து ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் ஒம்பது மணிக்கே நீங்கள் செக் பண்ணிங்கன்னா ரிசல்ட் வராது, நைன் டென்னுக்கு தான் ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த tenth ரிசல்ட்டை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பதினஞ்சுக்கு கரெக்டாக ப்ளஸ் ஒன் ரிசல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நாளை வந்து பார்த்திங்கன்னா பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகிறது. பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு காலை ஒன்பது பத்து மணி அளவில் வெளியாக இருக்கிறது. பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு மதியம் ரெண்டு பதினைந்து மணிக்கு தேர்வு முடிவுகள் வெளியாகியிருக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம். ஸோ ரிசல்ட் பார்க்குறதுக்கு ஏற்கனவே நிறைய டெமோ வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோவை போய் பாருங்கள். ரிசல்ட் எப்படி பார்க்குறது, ஸோ எப்படி வந்து உங்களோட மார்க் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுறது, டெம்பரரி மார்க் ஷீட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கிடைக்கும். ஸோ இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் ரெண்டு வெப்சைட் சொல்லியிருக்கேன். So first T N result N I C dot in. So ஒரு டைம் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் டிஎன் போர்டு எக்ஸாமினேஷன் ரிசல்ட்டுன்னு இருக்குது. இதுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஷோ ஆகும், டிஎன்எஸ்எல்சி ரிசல்ட் அப்படின்னு. ஸோ அதை விட்டுட்டு வேறு வெப்சைட் வந்து என்ன இருக்குது அப்படின்னா டிஜி வெப்சைட் போகலாம் நீங்கள். அதாவது டிஜி எக்ஸாம்பிளுக்கு வந்து கிளிக் பண்ணுற பாருங்கள், டிஜிஇ. ஸோ இந்த டிஜி வெப்சைட் போயிருங்க. இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ரிசல்ட்ஸ்ன்னு இருக்கும். இதை மறுபடியும் அகைன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்பது பதினஞ்சுக்கு தேர்வு முடிவுகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதுலேயும் வந்து நீங்கள் ரிசல்ட் பார்க்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் வந்து இருக்குது.
ஸோ ப்ளே ஸ்டோரில் இந்த ஆப் வந்து அவைலபிளாக இருக்குது. Government of Tamil Nadu Directorate of Government Examination. So இது வந்து நமக்கு இப்போ ஒர்க் ஆகாது. நாளைக்கு மார்னிங் நைன் ஃபிஃப்டிக்கு தான் வந்து ஒர்க் ஆகும். ஸோ ரிசல்ட் செக் பண்ணுறதுக்கான வெப்சைட் தான். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. நாளைக்கு தேர்வு முடி பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒன்பது பதினைந்துக்கு வெளியாகிறது. நன்றி.